எட்டாம் இடத்துக்கு குரு வந்தா என்ன சார் கவனமா இருக்கும்? எட்டாம் இடத்துக்கு குரு வந்தாங்கன்னா முதல்ல சிறுகுடல், பெருகுடல், செரிமான மண்டலங்கள், குடல் சார்ந்த பகுதிகளில் கவனமா வச்சுக்கணுங்க. கிரெடிட் கார்டோட அந்த தேவைகள் குறையும். ஏன்னா கையில காசு இங்க ரெண்டாம் இடத்துக்கு குரு காசு வந்துடும். புதுசா ஒரு வீடோ பைக்கோ வண்டியோ வாகனமோ வாங்க போறேன், எழுதி வச்சுக்கோங்க. வணக்கம், ஸ்ரீ காளியம்மன் சரணம். ஸ்ரீ காளியம்மனை போட்டு நான் உங்கள் அன்பு ஜோதிடர் அன்பு நண்பன் கார்த்திக் ரேகாமன்ங்க. நமது அன்பு வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2026ஆம் ஆண்டுக்கான புத்தாண்டு ராசி பலன்கள்ங்க. இந்த புத்தாண்டு ராசி பலன்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த என்டையர் இந்த ஆண்டு வரைக்கும் உங்களுக்கு ஒட்டுமொத்த பலனை கொடுத்திருக்குங்க. அதாவது ஒரு ஆண்டு பலன் சொல்லுவோம், அதாவது வருட பலன் நம்ம சொல்லுவோம். ஒரு வருடத்திற்கு ஒட்டுமொத்தமான அந்த பலன்களையும் இந்த ஒரு வீடியோல கொடுத்திருக்காங்க. நம்ம வீடியோ ஒரு வீடியோ நீ முழுசா பாத்தீங்கன்னா இந்த 2026 எப்படி இருக்கும் முழுசா ஒரு கிளாரிஃபையா தெரிஞ்சிருங்க. ஏன் நான் சொல்றேன்னா ஒட்டுமொத்தமா ஒரு ஆண்டுக்கான பலனை கொடுத்திருக்கேங்க. இந்த வீடியோக்குள்ள என்னென்னலாம் சொல்லியிருக்கேன்னு வந்து பாத்தீங்கன்னா, வேலையில இருக்க உங்களுக்கு வேலையை பத்தி சொல்லியிருக்கேங்க. பதவி உயர்வு இருக்குமா, சம்பள உயர்வு இருக்குமா, ப்ரொமோஷன் இருக்குமா, இல்ல வேற புதிய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி இந்த காலத்துல நீங்க தேடலாமா, இல்ல உங்களை தேடி வருமாங்கிறது வரைக்கும் இதுல இருக்குங்க. கணவன் மனைவி வாழ்க்கை ஒற்றுமை எப்படி இருக்கும், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் வருமா வராதா, மாமனார் மாமியார் கூட உங்களுக்கு இணக்கமான சூழ்நிலை இருக்குமா இருக்காதா, இதெல்லாம் சொல்லியிருக்கோங்க. அதே மாதிரி படிக்கின்ற மாணவர்களுக்கு படிப்பு எப்படி இருக்கும், படிப்பு நன்றாக இருக்குமா, படிக்கிறதுக்கான உதவிக்கரங்கள் எல்லாம் கிடைக்குமா, உதவிக்காரன்னா இப்ப சப்போர்ட்டிங் கிடைக்குமா படிக்கிறது. சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏழ்மையில இருப்பாங்க, சப்போர்ட்டிங் இருக்காது. ஸோ அது மாதிரி சப்போர்ட்டிங் இருக்குமா இருக்காதா, வெளிநாடு போயிட்டு படிக்கலாமா, படிக்கிறதுக்கு வாய்ப்புகள் வருமாங்கிறது வரைக்கும் நம்ம கொடுத்துருக்கேன். கடன் அடையுமா அடையாது, பாதி பேர் கடன்ல இருப்பாங்க. இந்த ஆண்டாச்சு கடன் அடையுமா அடையான்னு பல பேர் இறைவன்ட்ட வேண்டிக்கிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி இந்த ஆண்டுல கடன் அடையுமா அடையாத, கடன் நீங்குமா நீங்காதா. அதே மாதிரி வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ல லாபம் கிடைக்குமா கிடைக்கும். அதாவது பாத்தீங்கன்னா படிக்கின்ற மாணவர்கள், சீனியர் சிட்டிசன், இல்லத்தரசிகள், அதே மாதிரி நமக்கு உடல்நிலை எப்படி இருக்கும் அது வரைக்கும் நம்ம சொல்லியிருக்கோம். இந்த வீடியோ முழுமையா பாருங்க, இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த வீடியோ மிடில் எக்கச்சக்கமான உங்களுக்கு முக்கியமான பலன்கள் இருக்குங்க. அதே மாதிரி வீடியோவோட இறுதியிலையும் முக்கியமான பலன்கள், நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய ஆலயங்கள், இந்த காலகட்டத்துல எப்படி வழிபாடுகள் செய்யலாம், எந்தெந்த இடத்துக்கெல்லாம் போயிட்டு இறைவன் தரிசனம் செஞ்சுட்டு வரலாம்னு தெளிவா நம்ம சொல்லியிருக்கோங்க. ஆகையினால இந்த வீடியோவை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ண சொல்லிட்டு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம அந்த ஸ்ட்ராட்டஜி எடுத்து பார்க்கும்போது பாத்தீங்கன்னா 98.9 விழுக்காடு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்க வீடியோ கண்டினியூ பண்ணுங்க. இல்லது முதல் முறை எப்ப வீடியோஸ் பாக்குறீங்கன்னா உங்களோட விலை மதிப்புல பொண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி கொடுங்க. கூடவே பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் தரக்கூடிய வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்குங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட தான் லிங்க் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ அவங்களும் பார்த்து வாழ்க்கையில முன்னேறட்டுங்க.
தனுசு ராசி 2026ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு ராசி. தனுசு ராசி எப்படி சார் இருக்க போகுதுன்னா, இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த 2026ஆம் ஆண்டுல நீங்களும் அழகா மாற போறீங்க. இயற்கையாகவே அழகா மாற போறீங்க. இயற்கையாகவே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா முகத்துல ஒரு அழகும் பொலிவும் கூட போகுதுன்னு சொல்லலாம். அது எப்படின்னா விளக்கம் கொடுக்குறேன். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த 2026ஆம் ஆண்டுல தன மேன்மை அதிகரிக்க போகுது. இந்த 2026ல தன மேன்மை அதிகரிக்க போகுது. ஒரு சிலருக்கு கடன் தொல்லைகள், நோய் நொடிகள், வம்பு வழக்குகள் தீரப்போகுது நீங்க எடுத்துக்கலாம். ஆக மொத்தத்துல இந்த 2026 தனுசு ராசிக்கு நல்லா தாங்க இருக்கு. ஆனா ஒரு சில விஷயங்கள்ல கவனமா இருக்கும். இப்ப வாங்க நம்ம எதுல நம்ம கவனமா இருக்கணும், எது நமக்கு நல்லா இருக்கணும் பார்த்துட்டு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உங்களோட விலை மதிப்பு இல்லாத அந்த பொண்ணான சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணி கொடுங்க. அதே மாதிரி நம்ம வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்கள், உறவினர்கள் கூட இந்த வீடியோ அப்படியே ஷேர் பண்ணி விடுங்க. தனுசு ராசி, தனுசு ராசினாவே ஆட்சி நாயகன் குரு பகவானுங்க. தனுசு ராசிக்கு ஆட்சி நாயகன் குரு, குருவோடைய வீடே நல்ல விஷயம்தான். தனுசு ராசிக்கு ஆல்ரெடி சனி பகவான் 2026ல வந்து ஆல்ரெடி இங்க வந்து மீனத்துல ஒரு பொசிஷன் ஆயிடுவார். குருவோட வீட்டுல சனி இருக்கும்போது பயப்பட வேண்டாங்க. ஏன் சார்னா இந்த சனிங்கிறது உங்களுக்கு ரெண்டாம் இடத்து அதிபதி பிளஸ் மூன்றாம் இடத்து அதிபதி. புரியுதா? உங்க ராசிக்கு ரெண்டாம் இடம் பிளஸ் மூன்றாம் இடம், தனம் குடும்பம் வாக்கு பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா நண்பர்கள், உங்களுடைய வந்து உபாஜய ஸ்தானத்துக்கு அதிபதி சனி. இவர் நான்காம் இடத்துல குருவோட வீட்டுல போய் உட்கார்ந்து நல்ல விஷயம், ஒன்றும் பெரிய அளவு இல்லை. நான் இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா 2026 பிப்ரவரி மாசம் குடும்ப ரீதியான ஒரு சில பிரச்சனைகள், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மனசுல கொஞ்சம் நண்பர்கள் வகையில இல்ல அக்கம் பக்கத்து வீட்டு மூலியமா வரக்கூடிய பிரச்சனை ஒரு சிலருக்கு ஃபேஸ் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருந்துகிட்டு இருக்கும். இந்த பிரச்சனை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பிப்ரவரி மாசத்துக்கு பிறகு இந்த பிரச்சனையும் இருக்க போறது கிடையாது. நான்காம் இடத்துல வந்து குருவோட வீட்டுல வந்து அமர்ந்தார். குருவோட வீட்டுல அமரக்கூடிய சனி நல்லதாங்க பண்ணு. பொதுவாக சனினாவே கெட்டவர் தாங்க. இந்த கெட்டவர் உங்களுக்கு வாங்கிய ஸ்தானம் பார்த்தா ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி பிளஸ் உங்களுக்கு மூன்றாம் இடத்துக்கு தன குடும்பாதிபதினு சொல்லலாம். அதே மாதிரி இளைய சகோதரன் நம்ம சொல்லுவோம் இந்த இடத்துல. அதே மாதிரி நெய்பர்ஸ் சொல்லலாம். உங்களுக்கு இவர்களெல்லாம் குருவோட சனி பகவான் வந்து பார்த்தா உங்களுக்கு நான்காம் இடத்துல குருவோட வீட்டை சுபர் வீட்டுல வந்து சுபமா அமர்ந்துடுறாரு. ஏன் நான் சொல்றேன்னா நல்லவர் வீட்டுல அமரக்கூடிய கெட்டவரால கெட்டது பண்ண முடியாது. First point. அப்ப நல்லவர் வந்து என்ன பண்ணுவார்னா, ஒரு வீடு வந்து சுப வீடு இல்லைங்களா, அப்ப இங்க போயிட்டு கெடுதல் பண்ண முடியாது. ஒரு பிளஸ் பாயிண்ட் உங்களுக்கு, நல்ல விஷயம். ரெண்டாவது, சனியோட பார்வைகள் உங்க ராசி மேல விழுதுங்க. சனியோட பார்வைகள் உங்க ராசி மேல விழுந்துகிட்டே இருக்கு. ராசி மேல விழுந்தாலும் ஜூன் மாதம் வரையும் குரு பார்வை இருக்கும். ஜூன் மாதம் வரைக்கும் குருவோட பார்வையில இருந்துகிட்டே இருக்கு, அமர்க்கலமா போயிட்டு இருக்கு. அப்ப சனியை எடுத்து பார்க்கும்போது சனி வந்து உங்களுக்கு 6ஆம் இடம் பிளஸ் 10ஆம் இடம் சனி பார்க்கிறார். அப்போ தொழில் ரீதியாகவும் அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கடன், வம்பு வழக்கு, நோய் இந்த வகையிலையும் பாத்தீங்கன்னா சனி வந்து பார்க்கும் போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதுலலாம் வந்து ஒரு அப்டகிள்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. பட் இருந்தாலும் இவைகள் எல்லாமே இந்த குரு பயிற்சிக்கு பிறகு மாறிடும். குரு எப்ப சார் மாறுறாருன்னா ஜூன் மாசம் 2ஆம் தேதி இவர் மாறுறாரு. ஜூன் 2ல குரு மாறும் போது குருவோட பார்வை சனி மேல விழுந்துரும். அப்ப குருவோடைய பார்வை சனி மேல விழுதுன்னா குரு இங்க இருக்கிறதா அர்த்தம். அப்போ சனியோட சேர்ந்து குரு இந்த இடங்கள்லாம் பார்க்கிறார். அப்போ டேலி ஆயிடும், கவலை வேண்டாம், கலக்கம் வேண்டாம். First point. அடுத்தபடியா இந்த குரு வந்து ஜூன் மாதம் 2ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு வந்து 7ஆம் இடத்துல உட்காந்துருக்காரு. டாப்பா போயிட்டு இருக்கீங்க. ஜூன் மாதம் 2ஆம் தேதி வரையில் இந்த தனுசு ராசிக்காரங்களாம் டாப்பா இருப்பீங்க. எப்படி சார்னா, இந்த 7ஆம் இடத்துல இந்த குரு அமர்ந்துட்டு என்ன பண்ணுவார், நேரா உங்களோட ராசி அவர் பார்ப்பார். ராசியை குரு பார்க்கிறாருனாவே குரு சந்திர யோகமா ரியாக்ட் ஆகும். இந்த ராசியை குரு பார்க்கிற காலகட்டத்துல புதிய வேலை, புதிய திருமணமாகிறது, திருமணமாகாம திருமணமாகி ஆகிறது, அதே மாதிரி புத்திர பாக்கியத்தை கொடுக்கிறது, புத்திர சந்தான விருத்தி கொடுக்கிறது, இருக்கிறத விட நல்ல ஒரு சூப்பரான வேலை கொடுக்கிறது. முதல்ல போக்கஸ், உங்களை போக்கஸா வச்சிருப்பாங்க. நீங்க எங்க போய் மறைஞ்சு நின்னா கூட உங்க மேல லைட் அடிச்சா எப்படி இருக்கும்? இருட்டுலேயே நிக்கிறீங்க, உங்க மேல மட்டும் 1000 பேர் லட்சமா நிக்கிறாங்க, உங்களுடைய மேல மட்டும் லைட் அடிச்சா எப்படி இருக்கும்? 1000 பேரும் உங்களை பார்ப்பாங்க. அப்போ போக்கஸ், அந்த ஒருத்தர் இருக்காருப்பா, இந்த ஒருத்தர் இருக்காருப்பா, இவரை பாருங்கப்பா, அவர் எல்லாருமே உங்களை வந்து போக்கஸ்டிவா வச்சிருக்கிற காலமா இருக்கு. புரியுதா? எப்போ ஜூன் மாதம் 2ஆம் தேதி வரையில். புரியுதா? இந்த ஜூன் மாதம் 2ஆம் தேதி வரைக்கும் டாப்பா இருக்கீங்க, கவலையே வேணாம். ஜூன் மாதம் 2ஆம் தேதி வரைக்கும் நீங்க எவ்வளவு எல்லாம் சாதிக்கணும் அவ்வளவு சாதிச்சோம். ஜூன் மாதம் 2ஆம் தேதி வரைக்கும் பாத்தீங்கன்னா குரு உங்க ராசியை பார்க்கிறார். அதே மாதிரி குரு வந்து உங்களோட 3ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். அதே மாதிரி குரு உங்களோட லாபஸ்தானத்தை பார்க்கிறார். பண வரவு, முதல்ல சம்பள உயர்வு, பண வரவு, அதே மாதிரி வந்து வேற ஊர்ல பக்கம் நல்ல பேரு மரியாதை, புரியுதா இல்லையா? இது எல்லாத்தையுமே உங்க மேல இருந்த களங்கம் எல்லாத்தையுமே கழுவி விட்டுட்டு இந்த குருங்கிறது உங்க மேல பார்க்கும்போது உங்க மேல ஒரு நல்ல அபிப்பிராயம். அவர் முன்னாடி அப்படி இருந்தாரு, இப்போ அவர் அப்படி இல்லைங்க, தங்கமான மனுஷன் உங்களை இது வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது ஜூன் 2ஆம் தேதி வரை இருக்கும். அப்போ ஜூன் 2ஆம் தேதி வரைக்கும் நம்ம எவ்வளவுலாம் சாதிக்கணும் அத்தனை சாதிக்கணும். எடுத்து வைக்கக்கூடிய அந்த முயற்சிகளை வெற்றியா இருக்கும். என்ன சார் சனி 4ஆம் இடத்துல இருக்காருங்க, இல்லைன்னு சொல்லல. தாயார் சார்ந்த சனி வந்து உட்கார்ந்து இருப்பாரு. தாயார் சார்ந்த சனி பகவான் என்ன சார் நடக்கும்னா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம போகும், வண்டி வாகனத்துல பிரச்சனை கொடுக்கும், வில்லங்கம் கொடுக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து 4ஆம் உட்கார்ந்து வீடு சார்ந்த பிரச்சனைகள் இருக்குமே சார். எல்லாமே இருக்கணும், இல்லைன்னு சொல்லல. ஆனா விகிதாச்சாரம் 100% இருக்குமா, 50% இருக்குமா? உங்களுக்கு வெறும் 10% தாங்க இருக்கும். ஏன்னா குருவுடைய வீட்டுக்குள்ள உட்காரும் போது சனியால எதுவுமே பண்ண முடியாது. சனியோட இரு வீடுகள்ல ஒரு வீடு குரு பகவான் பார்வைக்குள்ள இருக்கும். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்க போறது கிடையாது. நல்லாதான் இப்ப போய்கிட்டு இருக்கு இல்லைங்களா? சோ இதே இது கண்டிப்பா சொல்றேன். எதுக்காக அது திரும்ப திரும்ப சொல்றேன்னா, இந்த காலம் நல்லா இருக்கும்போது நல்ல காலத்துல செய்யக்கூடிய விஷயங்கள் நன்மையிலேயே கொடுக்கும், நல்லதாகவே சென்று முடியும். கெட்ட நேரத்துல செய்யக்கூடிய நல்ல விஷயம் கூட கெடுதலாக முடியுங்கிறது சாஸ்திரம் இல்லைங்களா? அதுக்காக ஒரு திருமணமா இருந்தாலும் சரி, ஒரு காது குத்தா இருந்தாலும் சரி, எந்த ஒரு வேலையும் தொடக்கத்துல நல்ல நேரத்துல செய்யுங்கப்பா, நல்ல காலத்துல செய்யும் நம்ம சொல்றதுக்கான அந்த நேரம் இதுதான். சோ அந்த அடிப்படையில ஜூன் மாதம் 2ஆம் தேதி வரைக்கும் தனுசு ராசிக்காரங்களுக்கு அற்புதமா இருக்குங்க. புரியுதுங்களா? இந்த ஜூன் மாதம் 2ஆம் தேதிக்கு பிறகு குருவோடைய பேச்சு இருக்குல்ல, அந்த ஜூன் மாதத்திற்கு பிறகு குருவோடைய பேச்சு வந்து என்ன சார் நடக்கும்னு பார்த்தா, குரு பகவான் 7ஆம் இடத்துல இருந்து 8ஆம் இடத்துக்கு வருவார். அட்டம ஸ்தானத்துல குரு வர்றார் சார். குரு 8ல, ராசிநாதன் 8ல. ராசி 8 என்ன சார் பண்ணும்னா தனக்குத்தானே அசிங்கத்தை ஏற்படுத்தி கொள்ற மாதிரி இருக்கும். நம்ம 8ஆம் இடத்துல போய் மறையுது நம்ம ராசியில, நம்மளும் மறைஞ்சிட்டு தான் இருக்கிற மாதிரி இருக்கும். வெளிப்படையா சொல்லிடும். ஏன்னா ஒரு மறைவு ஸ்தானத்துல ராசிநாதன் போய் அமர்றார். அப்போ இந்த குருங்கிறத உங்களுடைய ராசிநாதன். இந்த குரு எங்கெல்லாம் போறாரோ அந்தந்த இடத்துக்கு ஆனா அந்த பலாபல் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். குரு 7ல இருக்காரா, மனைவி மூலியமா ஆதாயம், மனைவி சந்தோஷம், அதே மாதிரி வந்து சுற்றுச்சூழல், சமூகம் எல்லாரும் மூலியம் ஒரு ஆதரவா இருந்துகிட்டு இருந்துச்சு. புரியுங்களா? இப்ப இதே இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 8ஆம் இடத்துக்கு வருது. 8னா என்ன சார்? அசிங்கம், அவமானம், வம்பு வழக்கல் இல்லைங்களா? அப்போ இது நம்ம மூலியமா நடக்கும். என்ன சார் நம்ம மூலியமான? நம்ம சொல்லக்கூடிய பேசக்கூடிய வார்த்தைகள், நம்முடைய பழக்க வழக்கங்கள், நம்முடைய செயல்முறைகள், நடைமுறைகள் மூலியமா வரக்கூடிய பிரச்சனைகள் அமைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இதெல்லாம் என்ன சார் பண்ணணும்னா ஒண்ணும் பண்ணாதீங்க, என்ன செயல் செய்யறதுன்னு நீங்க கவனமா இருந்தாவே போதும். ரெண்டாவது மறதியை கொடுப்பாங்க. ரெண்டாவது மறதி இருக்கும். அது படிக்கிற மாணவராக இருந்தாலும் சரி, ஒரு ஜாப்ல இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் மறதி இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதை நம்ம சொல்ல முடியும். இதே மாதிரி வந்து பார்த்தா 8ஆம் இடத்துல குரு உட்காராரு சார்னா இன்னொன்னு எடுத்துக்கோங்க. 8ங்கிறது மகாலட்சுமி யோகம். 8ங்கிறது மகாலட்சுமி யோகத்தை கொடுக்கும். 8ங்கிறது உழைப்பில்லா வருமானத்தையும் கொடுக்கும். அப்ப இங்க வந்து குரு அமரும் போது எப்படி சார் இருக்கும்னா 8ஆம் இடத்துல இருக்க எல்லாருக்குமே புரியுதா இல்லையா? இந்த உழைப்பில்லா வருமானம்னா இந்த டீ பிசினஸ் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களும் நல்லா ஆதாயமா இருக்குங்க. அடகு பிடிச்சு விற்கிறாங்க பாத்தீங்களா, அடகு நகையை வாங்கிட்டு திருப்பி அந்த நகையை வந்து அடகு வச்சுட்டு இன்னொருத்தர் கொடுப்பாங்க. ஸோ அது மாதிரி வந்து தரகு பிசினஸ், அடகு பிசினஸ்ல இருக்கும். அது பார்த்தீங்கன்னா செகண்ட் கோல்டுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரியான அமைப்புல அது மாதிரி தொழில்கள் நல்ல ஆதாயமா இருக்குங்க. அதே மாதிரி ஒரு சிலருக்கு சுய ஜாதக அடிப்படையில் ஷேர் மார்க்கெட் பலன் கொடுக்கலாம். இது 100% கிடையாது. ஒரு சிலருக்கு தசாப்திகள் அடிப்படையில, அதே மாதிரி வந்து பிறந்த சுய ஜாதகத்துல குருவின் நிலையை பொறுத்து இது சிலருக்கு அமையும். அப்போ அந்த 8ஆம் இடத்துக்கு குரு வந்தா என்ன சார் கவனமா இருக்கும்? 8ஆம் இடத்துக்கு குரு வந்தாங்கன்னா முதல்ல சிறுகுடல், பெருகுடல், செரிமான மண்டலங்கள், குடல் சார்ந்த பகுதிகளில் கவனமா வச்சுக்கணுங்க. அதே மாதிரி 8ஆம் இடத்துக்கு குரு வரும்போது இது வந்து நீர்க்கார் ஒத்த வீடு இல்லைங்க, கடகம் இல்லைங்களா? அப்ப என்ன சார் பண்ணணும்னா வந்து பாத்தீங்கன்னா நீர் ஓட்டம் உள்ள இடங்கள், நீர் ஓட்டம் என்னங்க, ரத்தம் ஓடுது பாத்தீங்களா, அதுவும் நீரின் அடிப்படையில இயங்கிக்கிட்டு இருக்கு இல்லைங்களா? சோ பிளாக்ஸ் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. ஒரு சிலருக்கு இந்த மாரடைப்புகள் ஜஸ்ட்ல வந்து பிளாக் ஆகுறது, ரத்த நாளங்கள்ல அடைப்புகள் ஏற்படுறது, புரியுதுங்களா? அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மூளையில அடைப்புகள் ஏற்படுவதற்கு கூட வாய்ப்புகள் உண்டு. கவனமா இருக்கும். அப்ப இதெல்லாம் நம்ம எதுக்கு நம்ம சொல்றோம்னா இந்த ரீதியான பிரச்சனை கொடுக்குன்னு தெரிஞ்சு நம்ம அந்த ரீதிக்கான எப்படி அந்த ரீதிக்கான அந்த காரணிகளை நம்ம வந்து வெளில எடுக்கணும்னா நம்ம என்ன பண்றோம், பிரிகேஷன் எடுத்துக்கோம். அப்ப சரியான உடற்பயிற்சி, சரியான உணவு முறை, கொழுப்பு இல்லாத உணவு நம்ம எடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா இந்த பிரச்சனைகள் சால்வ் ஆகிடும். சரி, குருவுடைய பார்வைகள் எப்படி சார் இருக்குன்னா, குருவுடைய பார்வைகள் 12ஆம் இடத்தை குரு பார்க்கிறார், 2ஆம் இடத்தை குரு பார்க்கிறார், 4ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 4ஆம் இடத்தை குரு பார்க்கிறாருங்க. ஜூன் மாதத்துக்கு அப்புறம் 4ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 4ஆம் இடத்துல ஆல்ரெடி 2ஆம் இடத்த அதிபதி, 3ஆம் இடத்த அதிபதி சனி, சனி 4ல உட்கார்ந்திருக்கார். அப்போ ஒரு புதிய வீடு கட்ட வாய்ப்புகள் உண்டு, அல்லது புதிய வீடு வாங்குறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. 4ஆம் இடத்துல சனி தொடர்பு கொள்ளும் போது ஆல்ரெடி கட்டின வீடு கட்டி ஒரு 5 வருஷமா இல்ல ஒரு 4 வருஷமா வாழ்ந்த வீடு வைக்கிறாங்க பாத்தீங்களா, அது மாதிரி வீடுகள் வாங்குவதற்கு கூட வாய்ப்பு உண்டு. செகண்ட் ஹேண்ட் ஹவுஸ் வீடு வாங்குறதுக்கும் செகண்ட் ஹேண்ட் வண்டி வாங்குறதுக்கும் உங்களுக்கு வாய்ப்புகள் இந்த காலகட்டம் கொண்டு வந்து கொடுக்கும், பயன்படுத்திக்கும். அதுல குறிப்பா எப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா 8ஆம் இடம் மறைவு ஸ்தானத்துல இருந்து பார்க்கும்போது சொந்த ஊர் அல்லாம வெளியூர்லயோ அல்லது வெளி மாநிலத்திலேயோ இல்ல வெளிநாடுகள்ல இருக்கோம் சார், நாங்க இடம் வாங்க தாராளமா வாங்கலாம். சொந்த ஊர் அல்லாது வெளியில வாங்குவதற்கு பல பேருக்கு வாய்ப்புகள் வரும். இந்த வாய்ப்புகளை பயன்படுத்துங்க, அற்புதமா இருப்பீங்க. சரி, அடுத்து இந்த தனுசு ராசி. தனுசு ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா குரு, இந்த குருவோட பார்வைகள் 2ஆம் இடத்துல வருதுங்க. குருவோடைய பார்வை ரெண்டாம் ரெண்டு என்னங்க, தனம் குடும்பம். அப்போ தனக்காரகன் தனஸ்தானத்தை நல்லா உச்சம் பெற்ற பார்வையா அவர் பார்க்கும்போது காசு பணத்துக்கு குறைவில்லை, காசு பணம் உயரப்போகுது. எப்படி காசு பணம் உயரப்போகுது, குடும்பத்துல சந்தோஷம் உயரப்போகுது, சொல்வாக்கு செல்வாக்கு உயரப்போகுதுன்னு நீங்க வச்சுக்கலாங்க. அதே சமயத்துல குரு 8ல இருக்கார் முதல்ல. சோ அப்ப அதையும் நம்ம கவனமா இருந்துக்கணுங்க. புரியுதா? வரவும் உண்டு செலவும் உண்டு. புரியுதா? வரவும் உண்டு, அதே சமயத்துல பிரச்சனைகள் மாட்டுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. கவனமா இருந்துக்கோங்க தனுசு ராசி அன்பர்களே. அடுத்தபடியா வந்து குருவுடைய பார்வைகள் 12ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 12ஆம் இடத்தை குரு பார்த்தா என்ன சார் ஆகும்? இது வரைக்கும் நமக்கு வந்து கையில இருந்து தேவையில்லாத செலவுகள் குறையும். என்ன சார் நீங்க சொல்றீங்க, குரு 12ஆம் இடத்தை பார்க்கிறாரு சார், எப்படி சார் குறையும்னா, ஆமாங்க குறையும். ஏன் நான் சொல்றேன்னா, இவர் வந்து 8ஆம் இடத்துல இருந்து இவருடைய பார்வை உங்களுக்கு 12ஆம் இடத்தை பார்க்குதுன்னா எப்படி சார் இருக்கும்னா, இந்த இடத்த இவர் வந்து பார்க்கும் போது இது வரையில முதல்ல நான் சார் நான் கிரெடிட் கார்டு ஏன் தான் வாங்கணும்னு தெரியல சார், வாங்கினதுல இருந்து எனக்கு வெறும் இழுத்து இழுத்து எனக்கு தேய்ச்சி தேய்ச்சி ஒரு கடனா ஏறி போச்சு சார் சொன்னவங்களா. கிரெடிட் கார்டையும் க்ளோஸ் பண்ணி, எப்படி க்ளோஸ் பண்ணி, கடனை அடைச்சிட்டு க்ளோஸ் பண்ணி கிரெடிட் கார்டோட அந்த தேவைகள் குறையும். ஏன்னா கையில காசு இங்க ரெண்டாம் இடத்து குரூப்பாக காசு வந்துடும். அந்த காசை வச்சு எல்லாத்தையும் அடைச்சிட்டு வெளில வர போய் அதே சமயத்துல புதுசா ஒரு வீடோ பைக்கோ வண்டியோ வாகனமோ வாங்க போறீங்க, எழுதி வச்சுக்கோங்க. அதே மாதிரி ரெண்டாம் இடத்துல குரு பார்க்கணும்னு சொன்ன பாத்தீங்களா, ரெண்டாம் இடங்கிறது முகத்தோற்றம், முகப்பொலிவு, முக அழகை குறிக்குங்க. சுக்கனா இருந்தா மேக்கப், சுக்கனா இருந்தா மேக்கப் போட்டு நமக்கு அழகேறும். குரு பார்க்கும்போது மேக்கப் இல்லாம இயற்கையாவே நம்ம அழகா இருக்க போறோம். இயற்கையாவே நம்ம அழகாக மாற்றி கொடுப்பார். ஏன்னா இவருடைய பார்வை உச்சமான பார்வை. சந்திரன் வீட்டுல உட்காந்து பார்க்கும்போது எப்படின்னா நல்லா பொலிவாயிடுங்க, நல்லா பொலிவா உடைய முகத்தோற்றம் இருக்கும். என்னப்பா ப்ளீச் பண்ணியா மூஞ்ச, என்னப்பா மேக்கப் போட்டியாங்கிற மாதிரி எல்லாம் இருக்கும். புரியுதுங்களா? சரி, இப்போ வாங்க ஓவராலா 2026 உங்களுக்கு எப்படி இருக்குன்னு எடுத்து பார்க்கும்போது, பொதுவா 2026ங்கிறது வந்து கணவன் மனைவியோட வாழ்க்கையில கணவன் மனைவி இல்லத்துல ஒரு ரன் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது குடும்ப தலைவரா இருக்கீங்கன்னா உங்களுடைய வீட்டுக்காரம்மா நம்ம தெளிவா சொல்லிடுங்க. ஏன்னா ஆண்களாக இருக்கும் பட்சத்துல குடும்பத்துல சிறு சிறு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். ஆண்களாக இருக்கும் பட்சத்துல ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். இதை வந்து இல்லத்தரசிகள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, உங்க கணவர் தனுசு ராசியா இருக்காங்கன்னா இந்த காலகட்டத்துல அவர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங் குறையும். First point. எதுக்கு நான் சொல்றேன்னா, நீங்க தெரிஞ்சுக்கும் பட்சத்துல நீங்க வந்து சண்டை போடாம அனுசரிச்சு போற ஒரு பண்பை நீங்க எடுத்து இல்லத்தரசிகள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா இந்த காலகட்டத்துல உங்களுடைய கணவருக்கு ஜூன் மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுத்தும். சண்டை வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு, புரிதல்கள் இருக்காது. அதே சமயத்துல வந்து நம்ம வந்து கணவர் நம்ம என்னதான் நம்ம சொன்னாலும், ஆணாக இருக்கும் பட்சத்துல என்னதான் நம்ம சொன்னாலும் கூட அவருக்கு எதுவுமே புரியாது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் புரியாது. குறிப்பா தனுசு ராசிக்காரங்க மியூச்சுவல் இருந்தாலும் சரி, காதல்ல இருந்தாலும் சரி, கணவன் மனைவி வாழ்க்கையை ரன் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, உங்களோட இந்த ரிலேஷன்ஷிப்ல கவனமா இருந்துக்கோங்க. ஏன் நான் சொல்றேன்னு வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து பாத்தீங்கன்னா குடும்பக்காரகன், மங்களக்காரகன், முதலை புத்திரகன், இவர் எல்லாமே சொல்லிட்டே போகலாம். ஸோ இவர் எட்டுல மறையும் போது இந்த காரணத்தின் வாயிலாக நமக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருவதற்கும், பிரிவுகள், அதாவது சொல்லுவாங்களே பிரிவு பேதங்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. கவனமா இருந்துக்கோங்க. First point. ரெண்டாவது, இல்லத்தரசிகளை எடுத்து பார்க்கணும்னு சொல்லக்கூடிய என்னன்னா, உங்களுடைய கணவர் தனுசு ராசிக்காரன் நீங்க கேர்ஃபுல்லா எடுத்து பார்த்துக்கோங்க. சண்டை சச்சரவு போடாதீங்க, அவர் புரிஞ்சுக்க மாட்டார். அதே மாதிரி நீங்க வந்து இல்லத்தரசிகள், நீங்க வந்து தனுசு ராசிகளா இருக்கீங்கன்னா நீங்க சொல்லக்கூடிய குடும்பத்துல யாரும் புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவாதான் இருக்கும். நான் நல்லதுதான் சொல்றேன், என் மாமியார் புரிஞ்சுக்கல, என் மாமனார் புரிஞ்சுக்கல, என் நாத்தனார் புரிஞ்சுக்க மாட்டாங்க, இதெல்லாம் ஓரங்கிட்டேங்க. உங்களுடைய கடமை என்னவோ அதை செய்யுங்க. ஏன்னா இப்போ என்ன நடக்கும்னா அவங்க சொல்றது உங்களுக்கு புரியாது, நீங்க சொல்றது அவங்களுக்கு புரியாது. புரியுதுல? அவங்க சொல்லுவாங்க, அப்படியே கேட்டுக்கிட்டே இருப்பீங்க. புரியுதா? அப்புறம் வந்து நான் சொன்ன திருப்பி சொல்லுப்பானா, என்ன சொன்னீங்க? ஏன் நான் சொல்றேன்னா போக்கஸ் குறைவாக இருக்கும். ஜூன் மாதத்திற்கு பிறகு, ஜூன் மாதம் வரைக்கும் சூப்பரா இருக்கு, நீங்க சூப்பரா நீங்க ரன் பண்ணிட்டு போகலாம். ஜூன் மாதத்திற்கு பிறகு மட்டும் நீங்க கவனமா இருந்துக்கோங்க. அடுத்தபடியா வந்து படிக்கின்ற மாணவர்களுக்கு எப்படி சார், நான் படிக்கின்ற மாணவர் டியூஷன் வச்சுக்கோங்கப்பா. ஏன் நான் சொல்றேன்னா ஒரு லெசன் அதை எடுப்பாங்க, லெசன் நல்லா கேர்ஃபுல்லா பாத்துக்கிட்டே இருப்பீங்க, எழுதிக்கிட்டே வருவீங்க. டக்குனு ஒரு கேள்வி கேட்டா என்ன சார் சொன்னீங்க, மறந்துடும். ஏன் நான் சொல்றேன்னா இந்த காலகட்டத்துல குரு பகவான் 8ஆம் இடத்துல அமரும் பட்சத்துல முதல்ல, ஏன்னா வந்து குரு இல்லைங்களா அவரு, ஸோ உங்களுக்கு வந்து மறதியை ஏற்படுத்தி கொடுப்பாங்க, புரிதல் குறையும். இந்த இடத்துல நல்லா படிக்கிற பையனா இருந்தா கூட எனக்கு புரியலைங்க. ஸோ அதனால நான் என்ன சொல்றேன்னா ஒரு டியூஷன் வச்சுக்கோங்க, இல்லைன்னா வந்து ஒரு லெசனை நீங்க திரும்ப திரும்ப திருப்பி படிங்க, இல்லை உங்களுடைய ஆசிரியர்கிட்ட திரும்ப என்ன சந்தேகம் அந்த சந்தேகம் கேட்டு தெளிவு அடைஞ்சுக்கிறது பெட்டர். First point. அடுத்தபடியாக சிட்டிசன் எப்படி சார் இருக்குன்னா, சீனியர் சிட்டிசனை பொறுத்த வரைக்கும் நீங்க மியூச்சுவல் ஃபண்ட்ல இருக்கீங்க, இல்லைன்னா வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்கன்னா நல்லா கேர்ஃபுல்லா பண்ணுங்க. என்னென்ன பண்றது எழுதி வச்சுக்கோ, ஏன்னா மறந்துடுவீங்க. இந்த இடத்துல மறந்துடுவோம். நமக்கு சில நேரத்துல வந்து ரிட்டர்ன் வரும், பல நேரத்துல நம்ம ரிட்டர்ன் வராம கூட இருக்கலாம், டாலரன்சபிள் இருக்கும். ஏன்னா சொல்ற ஒரு 8ல இருக்கான்னு ரெண்டாம் இடத்துல பார்க்க தனம்லாம் வந்து இல்லைன்னு சொல்லல, பட் உங்களுடைய 5ஆம் வீட்டுக்கு முன்னாடி சனி இருக்க, 4ல சனி இருக்காரு இல்லைங்களா? சோ என்னன்னா வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கவனமா நீங்க பண்றது நல்லது. அதே மாதிரி சீசனை பொறுத்த வரைக்கும் நம்ம வெளியில எங்க போனாலும் சரி கவனமா போயிட்டு வாங்க. கீழே தள்ளி விடுறது, கை கால் அடிபடுறதுக்கு வாய்ப்புகள் கொடுப்பாங்க. சனீஸ்வரனை பொறுத்த வரைக்கும் உணவு பழக்கம் கரெக்டா இருந்துக்கணும். அதுக்கு சரியான நேரத்துக்கு சாப்பிடணும், சரியான உணவு சாப்பிடணும். அதுதான் ஒரு கான்செப்ட், கரெக்டான கான்செப்ட். சரியான உணவு, உங்களுக்கு உடலுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய உணவு என்னவோ அந்த உணவு கரெக்டா எடுத்தும். புதிய வகையான உணவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம். அதே மாதிரி ஜாப்ல இருக்கக்கூடிய அந்த எம்ப்ளாயிஸ்க்குலாம் எப்படி சார் இருக்குன்னா, வேலையில இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா வந்து ஜூன் மாதம் வரைக்கும் சூப்பரா இருக்கு. வேற வேலை மாறுது ஏதாவது ஜூன் மாதத்துக்கு முன்னாடியே மாறிடுங்க. ஜூன் மாதத்திற்கு பிறகு நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல உங்களுக்கு சர்க்கல்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஜூன் மாதம் வரைக்கும் நீங்க போக்கஸ்டா இருப்பீங்க, உங்களுக்கு எல்லாம் நல்ல ஒரு பாசிட்டிவா போயிட்டு இருக்கும். ஜூன் மாதத்திற்கு பிறகு அப்டகிள்ஸ் இருக்கும், பதட்டங்கள் ஏற்படக்கூட வாய்ப்புகள் உண்டு. வேலையில உங்களை புரிஞ்சுக்கிறது கூட வாய்ப்புகள் குறைவாகத்தான் இருக்கும். மேனேஜர் திட்டுறாரு சார், மேனேஜர் இந்த வேணுக்குள்ள டாமினேட் பண்றாரு சார் நினைக்கவே நினைக்காதே. சூழ்நிலை அப்படிதான் இருக்கும். அனுசரிச்சு போகணும், விட்டு கொடுத்து போகணும். எங்க விட்டு கொடுக்கணும், எங்க வளையணுமோ கரெக்டா அதை மட்டும் நீங்க மெசர் பண்ணி நீங்க பண்ணிட்டீங்கன்னா வாழ்க்கை நல்லா இருக்கும், ஜாப் நல்லா இருக்கும், பதவி எல்லாமே உண்டு. ஆனா என்னன்னா நம்ம எஃபெக்ட் கடுமையா போடணும், அதையும் சொல்லிடுறேன். ஜூன் மாதம் லைட்டா நீங்க இருந்தா போதும். ஜூன் மாதத்திற்கு பிறகு நீங்க வந்து 100% ஒர்க் பண்ணா கூட பத்தாது, 1000% ஒர்க் பண்ணணும். அது மாதிரி இருக்கும், கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி சார் இதுல வந்து என்ன சார் பரிகாரம் நான் பண்ணலாம்னா, நான் சொல்லக்கூடியது என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து பசு மாடு வாங்கும். நம்ம சொல்லுவோம் கோமாதான்னு சொல்லுவோம். பசுவும் கண்ணும் வாங்கிட்டு போயிட்டு இந்த நம்ம வந்து கோசாலை சொல்றோம் போது எல்லா ஒரு ஆலயத்திலும் கோசாலை இருக்கும். அந்த கோசாலை கொடுத்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா வந்து பாருங்க மடத்துக்கு நீங்க பசு வாங்கி தானம், பசு பிளஸ் கன்று குட்டியோடு சேர்ந்த பசு பிளஸ் ஒரு வருடத்துக்கான அந்த உணவு அல்லது உணவுக்காக செலவை நீங்க என்ன பண்ணா அந்த மடத்துக்கு கொடுத்துருங்க. காவிரி கரையில அமர்ந்திருக்கக்கூடிய மடமாக தான் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த பசுமாடு தானம் பண்ணலாம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இடுப்புல வந்து அருணா கயிறு கட்டியது ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா சொல்றேன்னா வந்து பாத்தீங்கன்னா இந்த வெள்ளிங்கிறது நம்ம இடுப்புல இருக்கும்போது வெள்ளி அருணா கூடியது ரொம்ப நல்லது. இந்த வெள்ளி நம்ம இடுப்புல அது இருக்கும்போது என்ன பண்ணணும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குடல் சம்பந்தமான பிரச்சனைகள், பெருங்குடல், சிறுகுடல், இரணியா இது சம்பந்தமா வரக்கூடிய பிரச்சனை இருந்து அது உங்களுக்கு ஒரு சேஃப் கொடுக்குங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வந்து ஏழை பெண்களுக்கு திருமணத்துக்கு தாலி வாங்கி கொடுத்து போனா நல்லா இருக்கும். ஏழை பெண்களுக்கு திருமணத்துக்கு தாலி வாங்கி கொடுத்து போனா வாழ்க்கை சூப்பரா இருக்கும். அதே மாதிரி வந்து அம்பாளுக்கு வந்து பாருங்க திருக்கல்யாணம் பண்ணுவாங்க. இந்த திருக்கல்யாண நிகழ்ச்சி எங்கெல்லாம் உங்க அருகாமையில் நடக்குதோ அதெல்லாம் போயிட்டு நீங்க வந்து உங்களுடைய உபயம் அங்க இருக்கும். இந்த திரு கல்யாணத்துக்கு உங்களுடைய அந்த உபயம் எதுவாக இருந்தாலும் சரி, சிறு உபயம் கொடுத்து நீங்க அதை நீங்க பண்ணி பாருங்க, வாழ்க்கை சிறப்பா இருக்கும். மதுரை மீனாட்சி அம்மன் வழிபாடு வச்சுக்கோங்க. அதே மாதிரி வந்து சொக்கநாத கடவுள் எங்கெல்லாம் இருக்கோ அந்த ஆலயத்துக்கு போய் சொக்கநாத பெருமாள் வழிபாடு பண்ணி நல்லா இருப்பீங்க. ஆஹா, மொத்தத்துல தனுசு ராசிக்காலும் இந்த ஆண்டு நல்ல ஆண்டாதான் இருக்கு. இந்த ஆண்டை வந்து கரெக்டா பிளான் போட்டு நீங்க மூவ் பண்ணிக்கணுங்க. இந்த ஆண்டுகள்ல வந்து வீடு யோகம் இருக்கு. ஒரு மனிதனுக்கு சொல்லுவாங்க இல்லைங்களா, அத்தியாவசியத்துல இருக்க இடமும் ரொம்ப முக்கியம். அந்த இருக்கிற இடத்தை கடவுள் கொடுக்க ரெடியா இருக்கார். கரெக்டா நீங்க மூவ் பண்ணிக்கோங்க. நம்ம தொடர்ந்து நம்ம பேசிக்கிட்டே இருப்போம். உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும், பெயர் ராசி பார்க்கணும், ஸ்கிரீன் நம்பர் கொடுத்துருக்கேன். என் நம்பர் டெக்ஸ்ட் பண்ணுங்க அல்லது கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. நான் உங்கள் அன்பு நண்பன் அன்பு ஜோதிடர் கார்த்திக் ரகம். நம்ம தொடர்ந்து நம்ம பேசிக்கிட்டே இருப்போம். நான் முடிஞ்ச அளவு தானம் பண்ணுங்க. ரத்த தானமாக இருந்தாலும் சரி, அன்னதானமாக இருந்தாலும் சரி, இந்த ரெண்டு தானங்கள் உங்களுக்கு எது முடியுமோ தொடர்ந்து நாங்கள் பண்ணிக்கிட்டே வாங்க. இது வரைக்கும் பார்த்து பொதுவான ராசி பலன். இந்த பொதுவான ராசி பலன் எப்படி உங்களுக்கு அப்ளிகபிள் ஆகும் பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு ஜாதகருக்கும் பாத்தீங்கன்னா லக்னம் உண்டு. இந்த லக்னத்துக்கும் ராசிக்கும் சேர்த்து நீங்க பாருங்க. சார் நான் வந்து இப்போ வந்து மேச ராசியா இருக்கேன் சார். நான் மேச ராசி பாத்துட்டீங்களா சார்? லக்னம் மே லக்னம் சார். அப்ப மேச ராசி பிளஸ் மே லக்னம் ரெண்டுத்தையும் நீங்க சேர்த்து பார்க்கும்போது உங்களுக்கு நல்ல ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அப்போ உங்களோட லக்னம் என்னன்னு முதல்ல பாருங்க. உங்க லக்னம் வீடியோ நீங்க சேர்த்து பார்த்துக்கோங்க, புரியுதுங்களா? அடுத்து இந்த ராசி பலன்கிறது வந்து பாத்தீங்கன்னா எதை அடிப்படையில உங்களுக்கு இயங்கும்னு வந்து பார்க்கும்போது பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஜாதகருக்கும் லக்னம் இருக்கு பாத்தீங்களா? லேண்ட் போட்டுருவாங்க ஜாதகம். இந்த லக்னத்தை முதன்மையா கொண்டு வந்து பாத்தீங்கன்னா 12 பாவங்கள் இருக்கும். இந்த 12 பாவங்களையும் நவ கிரகங்கள் அமர்ந்திருக்கும். இந்த அமர்ந்திருக்கக்கூடிய நவ கிரகங்கள் லக்ன அடிப்படையில தசா புத்திகளாக உங்களுக்கு செயல்படும். ஒவ்வொரு மனிதனுக்கும் தசாங்கிறது உடலாகவும், அந்த உடலுக்குள் இருக்கின்ற புத்தியாகவும், அந்த புத்திக்குள் நடக்கிறது அந்தாரமாகவும் பிரிக்கப்பட்டிருக்கும். அப்போ தசா புத்தி அந்தாரம் ஒரு ஒரு மனிதனுடைய அந்த ஒட்டுமொத்தமான அந்த உடல் இயக்கத்துக்கும் அவனோட புத்தியில் வரக்கூடிய எண்ணங்களுக்கும் அந்த எண்ணத்துக்கு வரக்கூடிய வெளிப்பாடாகவும் அந்தாரமும் இருக்கும். அப்ப தசா புத்தி அந்தாரங்கள் என்ன நடப்புல இருக்கும் பார்த்துக்கோ. அப்போ மிக முக்கியமான கிரகங்கள் சனி, ராகு கேதுக்கள், குரு. இது மூணு மிக முக்கியமான கிரகம் சொல்லுவோம். இந்த சனி, ராகு கேது, குரு இந்த கிரகங்கள் இந்த கட்டத்துல அமைஞ்சிருக்கு பாத்தீங்களா? இந்த அமர்ந்திருக்க கட்டங்கள் சொல்லக்கூடிய பலன்கள் உங்களுக்கு நடப்பு தசாநாதனுக்கு யோகியா அவயோகியா. யோகினா நண்பர், நல்லது செய்யக்கூடிய, அவயோகினா கெட்டவர், ஆப்போசிட்டா செயல்படக்கூடிய. இதை மட்டும் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. நல்ல தசை நடக்கும் நல்லதா நடக்கும், கெட்ட தசை நடக்கும் கெட்டதா நடக்குங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய லக்னத்துக்கு குரு நல்லவரா கெட்டவரா, உங்க லக்னத்துக்கு ராகு கேதுக்கள் நல்லவரா கெட்டதா, உங்க ராசிக்கு ராகு கேதுக்கள் நல்லதா கெட்டதா. சோ இது மாதிரி நிறைய கால்குலேஷன் இருக்கு. சோ உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை செக் பண்ணி பாருங்க. உங்க தனிப்பட்ட ஜாதகத்துல என்ன மாதிரியான கிரக நிலைகள் இருக்குன்னு செக் பண்ணி பாருங்க. உள்ளதே உள்ளபடி சொல்ற ஜோசியத்தை பண்ணி பாருங்க. ஏன்னா நாங்களும் உள்ளதே உள்ளபடி சொல்லக்கூடிய ஜோசியர் தான், பரம்பரை வழி ஜோசியர். உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம கிட்ட பார்த்து தெரிஞ்சுக்கணும். நீங்க வந்து விருப்பப்பட்டீங்கன்னா நம்பர் கொடுத்துருக்கோம் பாருங்க. இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணி எப்பன்னா அப்பாயின்மெண்ட் வாங்கிக்குவோங்க. அதே மாதிரி ஒவ்வொரு மனிதருக்கும் வந்து பாத்தீங்கன்னா வாழ்வியல்ல முக்கியமா நம்ம சொல்லக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா உங்களோட சுய ஜாதக அடிப்படையில உங்களுக்கு என்ன தசாபுத்திகள் நடக்குதுன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். நடக்கின்ற தசாபுத்திகள் இந்த முதன்மையா சொன்ன பாத்தீங்கன்னா இந்த 4 கிரகங்கள் ராகு கேது குரு அதே மாதிரி சனி, இந்த 4 கிரகங்களுக்கு எப்படி இருக்கிறது, உங்க லக்னத்துக்கு எப்படி இருக்குன்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே போதுங்க. நடப்பு திசையே பிளஸ் இந்த 2026 புத்தாண்டு கூட நீங்க சூப்பரா செலிப்ரேட் பண்ணிட்டு வந்துடலாங்க. இதை நம்ம சொல்லியிருப்போம் பாத்தீங்களா, அந்த பரிகார ஸ்தலங்கள் அங்க போங்க. அங்க போயிட்டு நல்லா முழு மனதோட இறைவனை நல்லா நல்லா மனசு நல்லா வேண்டிக்கிட்டு நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு இறைவனை நீங்க வந்து பாருங்க. உங்களுக்கு இந்த பலன்கள் 100% மேட்ச் ஆவதற்கு வாய்ப்புகள் அதிகம். நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே இருப்போங்க. புரியுதுங்களா? நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கலாம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்க, உங்க பர்சனல் லிங்க் ஷேர் பண்ணி விடுங்க. நான் உங்கள் அன்பு நண்பன் அன்பு செல்வன், உங்கள் வீட்டு பிள்ளை கார்த்திக். நன்றி, வணக்கம்.